பிருகு மகரிஷி உன்னுடைய பேரன்தானே. உன் பதிக்கு பிருகு பாதஸ்பரிசம் சம்மதமாக இருக்கும்போது தங்களுக்கு சம்மதம் இல்லையா? பிருகு செய்த தவறு என்ன? மும்மூர்த்திகளின் தகுதியை பரிசீலிக்க வந்தார். பிரம்ம ருத்ராதிகளை விட விஷ்ணுவே சிறந்தவர் என்று நிரூபிக்கவே அவர் அப்படி நடந்து கொண்டார் தாயே. எனவே தாங்கள் பிருகுவை மன்னிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். அப்புறம் தாயார் சொல்றா, பத்மாவதி சகிதனான ஸ்ரீஹரியுடைய மார்பிலே நான் எப்படி வாசம் செய்வேன் என்கிற எண்ணத்திலேயே நான் ஸ்ரீஹரியை பிரிந்து இந்த ஆசிரமத்திற்கு வந்து சேர்ந்தேன் அப்படின்னு சொல்றா. அதற்கு முனிவர் சொல்றார், சந்திரமுகி, பெருமாள் கிருஷ்ணனாக இருக்கும்போதே ஆயிரக்கணக்கான பெண்களுடன் சேர்ந்து இருந்தாரே, அப்போது தாங்கள் ஸ்ரீஹரியை ஒதுக்கிவிட்டா இருந்தீர்கள்? தாங்கள் ஒரு திருவிளையாடல் புரியும் நோக்கத்தோடே இங்கு வந்திருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி சமாதானம் பண்றார். அதுக்கப்புறம் தாயார் வந்து சமாதானம் அடைந்து விடுகிறார். திருமால் கருணையோடு உன்னை அழைக்க வந்திருக்கும் போது நீ அலட்சியம் செய்வது நல்லதல்ல அம்மா. 22 வருடம் உனக்காக தவம் செய்த வாசுதேவனை விட்டு இருப்பது நல்லதல்ல. இப்போதே தாங்கள் கிளம்பி போய் ஸ்ரீஹரியிட்ட அந்த பத்மநாளத்தின் வழியாக உன் பதி வைத்திருக்கும் பத்மத்தின் மீது நிற்பாயாக. பிரம்மாதி தேவர்கள் அங்கு வருவார்கள். அப்போது அனைவருடைய முன்னிலையிலே திருமாலின் திருமார்பை தாங்கள் அடைய வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்றார். லக்ஷ்மி தேவிக்கு கபில மகரிஷி சொன்ன வார்த்தைகள் சரியாக தோன்றியது. அவர் செய்த தவறை அறிந்து கொண்டார். தவறுகள் புரிந்த தேகத்தோடு அல்லாமல் மற்றொரு தேகத்தோடு விஷ்ணுமூர்த்தி பூஜிக்கும் பத்மத்திலே பிரவேசிக்க வேண்டும் என்று தாயார் நிச்சயித்து கொண்டார். தன்னுடைய பழைய உடலை தவநிஷ்டையில் ஆசிரமத்தில் நிறுத்தினார். சிறப்பான திவ்ய சரீரத்தை ஏற்றார். பத்ம சரோவரத்திலே பத்மநாளத்திலே பிரவேசித்தார். நாளத்தின் வழியாக வந்து பத்மகர்ணிகை மீது சுகாசனத்திலே அமர்ந்தார். அந்த காட்சி ஆயிரம் ஆயிரம் மின்னல்கள் ஓரிடத்தில் சேர்ந்தது போல தோற்றம் அளித்தது. திருமால் அவரை பார்த்ததும் பரமானந்தம் அடைந்தார். அவரும் ஸ்ரீஹரி முகத்தை பார்த்து வெட்கத்திலே தலை குனிந்தார். தனக்காக தவம் செய்பவராக ஜடாமுடியுடன் அவர் வைராக்கியமிக்க உடலை பார்த்து வேதனை அடைந்தார் தாயார். அதை அறிந்த விஷ்ணு சகல ஆபரணங்களையும் அணிந்தவராக சங்கு சக்கரங்களை கையில் ஏந்தி நீலமேக சியாமளனாக காட்சி கொடுத்தார். பிரம்மா, ருத்ரர் முதலானோர் பத்ம சரோவரத்திற்கு வந்தார்கள். தேவியையும் பெருமாளையும் துதித்து வணங்கினார்கள். தாயாரை பார்த்து சொல்லுகிறார்கள், தாயே, நீ உன் சுவாமியின் மார்பின் மீது அமர்வாயாக. சேஷாத்திரி மலை மீது புகழுடன் வீற்றிருந்து எங்களுக்கெல்லாம் அருள் புரிய வேண்டும்னு பிரார்த்தனை செய்கிறார்கள். கார்த்திகை மாசம் சுத்த பஞ்சமி சுக்கிரவாரம் உத்திராட நட்சத்திரம் கூடிய இந்த நாள் சுபமானது. நீ இந்நாளே ஸ்ரீஹரியின் மார்பை அடைய வேண்டும். இனி தாமதம் செய்ய வேண்டாம் என்று அனைவரும் பிரார்த்தனை செய்ய பிருகு மகரிஷியும் மன்னிப்பு வேண்ட, தேவி, உன் பிராணநாதருடைய மார்பிலே வாசம் செய்ய வேண்டும், இதுவே நல்ல லக்னம் என்று.